அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, இறந்தவர்கள் எவ்வாறு வைகுந்தத்தையும் திருக்கைலாயத்தையும் அடைகிறார்கள்? இப்போ நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா, பெருமாள் பக்தர்கள் வந்து இறந்ததுக்கப்புறம் வந்து வைகுண்டம் செல்வார்கள், சிவனை வேண்டுபவர்கள் வந்து திருக்கைலாயம் செல்வார்கள். இதை எவ்வாறு அடைகிறார்கள்? இந்த வைகுண்டம் அப்படிங்கிறதும் திருக்கைலாயம் அப்படிங்கிறதும் ஆக்சுவலி எங்கே இருக்குது? சிவனும் பெருமாளும் அங்கே தான் இருப்பாங்களா அப்படின்லாம் கேட்டிருக்காங்க. இன்னொரு கேள்வி அவங்க கேட்குறது, சரி இப்போ நான் முருக பக்தன், இப்போ எனக்கு எங்கே போவேன்? நான் வந்து வைகுண்டம் போவேனா அல்லது திருக்கைலாயம் போவேனா? நான் வந்து சாக்தத்தில் இருக்கிறேன், தேவி வழிபாடு பண்ணுறேன், சமயபுரத்து மாரியம்மனை கும்பிடுறேன், பகவதி கும்பிடுறேன், வராகி கும்பிடுறேன், இல்லைன்னா நான் கணபதி கும்பிடுறேன், நான் எங்கே செல்வேன் அப்படின்லாம் கேட்குறாங்க. அதாவதுங்க, உங்களோட ஆன்மீகத்தை வந்து கதை வடிவில் நீங்கள் கேட்டிருக்கிறதுனால உங்களுக்கு நிறைய விஷயங்களில் தெளிவடையாமல் இருக்கிறீர்கள். என்னோட உயர் பரிமாண தெய்வங்கள் அருளிய ஞானத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த வைகுண்டம் அப்படின்னா என்ன, திருக்கைலாயம் அப்படின்னா என்ன, இறந்ததற்கு பிறகு ஒருவர் எவ்வாறு அதை அடைகிறார், அதை அடைகிறாரா இல்லையா? இப்போ ஒருத்தவங்க கெட்டது பண்ணியிருக்காங்க, பெருமாள் பக்தலாக இருக்கார், இப்போ அவர் நரகத்துக்கு செல்வாரா இல்லை வைகுண்டத்துக்கு செல்வாரா அப்படின்ற ஒரு கேள்வியால் எழும் இல்லையா? இதை பற்றி அடிப்படையில் நான் சொல்லிக் கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு பிறப்பு இறப்பு அப்படின்றனுடைய அடிப்படையை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போது நீங்கள் ஒரு மனுஷனாக வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க பூமியில், நீங்கள் ஒரு நிஜத்தை பார்க்கிறீர்கள், வெளியில் உங்களுக்கு ஒரு நிஜம் தெரியுது. இந்த நிஜம் அப்படிங்கிறது வந்துங்க உங்களுக்கு வெளியில் இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் உங்கள் ஆத்மாவிற்குள் நிகழும் ஒரு கனவு தான் இது. இந்த மனித வாழ்க்கைங்கிறது நீங்கள் காணும் இந்த நீங்கள் வாழும் இந்த வாழ்க்கை என்பது உங்கள் ஆத்மாவின் கனவு. நீங்கள் உங்கள் ஆத்மாவின் ஒரு கதாபாத்திரம். இப்போ மனுஷனா நமக்கு ஒரு தூக்கம் வருது இல்லையா? தூங்குற போது நமக்கு ஒரு கனவு வருது இல்லையா? நம்ம ஒரு கோயிலுக்கு மலை மேலே ஏறுற மாதிரி. அந்த கனவுல கோயிலில் ஏறுற மாதிரி நமக்கு தெரியும், அது ஒரு வெளி நிஜம் போல தெரியும். ஆனால் முழிச்சு பார்த்ததுக்கு பிறகு, அட நான் கோயிலுக்கு போகிற மாதிரி கனவு கண்டேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ அந்த கோயில் அப்படிங்கிறது கூட, அந்த மலை அப்படிங்கிறது கூட நமக்குள் தான் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது இல்லையா? அது மாதிரி இந்த மனித வாழ்க்கை என்பதும் கூட உங்கள் ஆத்மாவிற்குள் நிகழும் ஒரு கனவு தான். சரிங்களா? இப்போது நீங்கள் உங்களுக்குள்ளதான் இது நடக்குது அப்படிங்கிறதுனால, அதாவது உங்கள் ஆத்மாவிற்குள் தான் இது நடக்குது அப்படிங்கிறதுனால, நீங்கள் செய்யும் நன்மை தீமை அனைத்தும் உங்களோட நிஜத்தில் மட்டும்தான் இருக்கும். நீங்கள் பார்க்கும் அத்தனை மனிதர்களும் உங்கள் ஆத்மாவின் பிரதிகள் தான். அவங்களுக்குன்னு தனி நிஜம் இருந்தாலும் உங்கள் கனவுக்குள்ளே நீங்கள் பார்க்கறதுனால அவர்களும் உங்கள் சக்தியாலானவர்கள் தான், உங்கள் பிரதிகள் தான். அப்போ நீங்கள் செய்கிற நன்மை அப்படிங்கிறது பிறருக்கு பிறருக்கு மட்டும் நன்மை செய்வதல்ல, உங்களுக்கும் நன்மை செய்து கொள்கிறீர்கள். முதல்ல உங்களுக்கு தான் நன்மை செய்கிறீங்க பிறருக்கு நன்மை செய்வதன் மூலமாக. ரெண்டாவது, பிறருக்கு துரோகம் செய்கிறீர்கள்னா உங்களுக்கு நீங்கள் துரோகம் செய்து கொள்கிறீர்கள். ஏன்னா ஒரு நன்மையோ தீமையோ உங்களோட நிஜத்துக்குள்ளே இருந்து நீங்கள் விதைக்கிற அந்த விதைங்கிறது வந்து உங்கள் நிஜத்தில் அது மாதிரி முளைச்சி வரும். இது பிரபஞ்ச விதி. அப்போது நன்மையானாலும் தீமையானாலும் அது உங்களையே வந்து சேரும். தீதும் நன்றும் பிறர் தரவாரா. சரிங்களா? இப்போது <clears throat> மரணம் அப்படின்னு ஒன்று சொல்கிறோம் இல்லையா, நம்ம இறந்துடுறோம். இந்த இறப்புங்கிறது வேறு ஒன்றும் அல்ல, ஆத்மா இப்போ நம்ம வாழ்க்கையை ஒரு கனவாக கண்டு கொண்டிருக்கின்றது. அந்த கனவு அப்படிங்கிற நிலையிலிருந்து தான் ஆத்மா அப்படிங்கிற விழிப்பு நிலைக்கு விழித்தெழுவதுதான் அந்த மரணம். இப்போ நம்மளுடைய மரணம் என்பது ஒன்றும் இல்லை. இப்போ நாம் மனுஷனாக இருக்கிறோம், மரணம் அடைந்ததுக்கு பிறகு நம்ம ஆத்மா அப்படின்னு விழித்தள போகிறோம். இவ்வளோதான் விஷயம். இப்போ என்ன, நாம் ஒரு கனவு கண்டுட்டு இருக்கோம்னு சொன்னால் நமக்கு அந்த கனவின் கதாபாத்திரமாக இருப்போம். கனவு கண்டு கொண்டிருக்கின்றோம்ன்ற உணர்தல் நமக்கு இருக்காது இல்லையா? நம்மளை பொறுத்த வரைக்கும் மலை மேலே ஏறுற மாதிரி சாமி கும்பிட்ற மாதிரி கனவு வரும். காலையில் விழிக்கும் போது தான் தெரியும், ஆடடா இப்படி ஒரு கனவு கண்டோம், அது ஒரு கனவு அப்படின்னு. ஆனால் ஆத்மாவினோட கனவு எப்படின்னு சொன்னால் உங்களை அது கனவின் கதாபாத்திரமாகவும் அது அறியும், தன்னை ஆன்மாவாகவும் அது அறியும். அப்படிங்கும்போது கனவின் கதாபாத்திரத்திலிருந்து ஆத்மான்னு உணருதுன்னா அது ஒரு மறதியிலிருந்து எழுவதில்லை. உங்களுக்கு தான் மறதி. இப்போ ஒரு கனவின் கதாபாத்திரமாக நான் ஒரு ஆன்மான்னு உங்களுக்கு தெரியாது. மரணத்திற்கு பிறகு நான் ஆன்மான்னு உங்களை உணரப்போகிறீர்கள். இப்போ இந்த உணர்தலுக்கு நடுவில் பூமியில மனுஷனாக வாழ்ந்து இறந்து ஆத்மான்னு வெளிப்படைவதற்கு நடுவில் ஒரு சின்ன ஒரு ப்ராசஸ் இருக்குது. என்னன்னா ஆஃப்டர் லைஃப் ரிவ்யூ அப்படின்னு சொல்லி, நீங்கள் இறந்ததற்கு பிறகு நீங்கள் பூமியில் மனிதனாக வாழும்போது என்னென்ன நன்மை செய்தீர்களோ தீமை செய்தீர்களோ அனைத்தும் உங்களோட அவேர்னஸ்குள்ளே வந்துடும் அது. ஏன்னா நீங்கள் செய்யக்கூடிய எல்லா செயல்களும் வந்து உங்களுக்குள்ள ஒரு எனர்ஜியாக க்ரியேட் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் செய்யும் ஒரு விஷயத்திற்கு உங்களோட உள்நோக்கம் என்பது உங்களோட உள்நோக்கத்தை கொண்டு ஒன்று செய்கிறீங்க, நன்மையோ தீமையோ, அது உங்களுக்குள்ள எனர்ஜி கிரியேட் பண்ணிகிட்டே இருக்கும். இதை நீங்கள் உணர்வீர்கள் முழுவதுமாக. அப்போது நன்மை செய்திருக்கிறீர்கள், நிறைய பேர் நன்மை அடைஞ்சிருக்காங்க அப்படின்னா மற்றவங்க எப்படி அந்த நன்மையை ஆனந்தித்தார்கள், எப்படி நம்மால் அவர்கள் நன்மையை பெற்றார்கள் அப்படின்னு நீங்கள் உங்களோட கோணத்திலிருந்து உணர்வீர்கள். அந்த கோணத்திலிருந்து உணரும் போது உங்களுக்குள்ள ஒரு ஏகாந்தம் அப்படிங்கிற ஒரு அகச்சூழலை நீங்கள் உணர்வீர்கள். இதுக்கு பேர் ஸ்வர்க்கம்னு பேர். இப்போ நிறைய பேர்த்துக்கு தீமை செஞ்சிருக்கிறீங்க, கெடுதல் செய்திருக்கிறீர்கள். அந்த கெடுதல்களை நீங்கள் மற்றவர்களுக்கு செய்யும்போது அப்போ உங்களுக்கு ஆனந்தமாக இருந்தாலும் அவர்கள் எவ்வாறு உங்களால் ஏமாற்றப்பட்டார்கள், வேதனை அனுபவித்தார்கள் அப்படிங்கிறத உங்களோட கோணத்திலிருந்து உணரும்போது உங்களுக்குள் ஒரு தகைப்பு என்பது ஏற்படுகிறது. இதுக்கு பேர் நரகம்னு பேர். அப்போது நீங்கள் கிறிஸ்துவனாக இருந்தாலும் சரி, இந்துவாக இருந்தாலும் சரி, எந்த மதத்தைச் சேர்ந்தவராக இருந்தாலும் சரி, கடவுள் நம்பிக்கையற்றவர்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் செய்த மனிதனாக நன்மை தீமை என்பது உங்களுடைய உணர்தலுக்குள் வந்தே ஆக வேண்டும். நீங்கள் இந்த அகச்சூழலை நீங்கள் அனுபவித்ததான் ஆக வேண்டும். நன்மையோ தீமையோ அது உங்களோட உணர்தலுக்கு வருது, வேற ஒன்றும் இல்லை.
ஆனால் இந்த ஸ்வர்க்கம் நரகம்ங்கிறது ஒரு தனி இடமாக அது கிடையாது. சொர்க்கத்தில் வந்து ஆண்டவன் வந்து ஒரு இடத்த படைச்சு அதுக்குள்ளே மனுஷங்களெல்லாம் போட்டு வச்சிருக்கிறான். நல்ல ஆத்மாக்களை எல்லாம் கெட்ட ஆத்மாக்களை எல்லாம் சித்திரவதை பண்ணுறான்றதெல்லாம் பூமியிலிருந்து ஒரு கதை வடிவில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதை நீங்கள் எடுத்துக்க தேவையில்லை. இது ஒரு அகச்சூழல், புரியுதுங்களா? உங்களுடைய நீங்கள் வந்து உங்களுக்குள்ள அந்த ஒரு ஏகாந்தத்தையும் தகிப்பையும் உணர்கிறீர்கள். இது சொர்க்கம் நரகம்னு பேர். இப்போ வைகுண்டம், திருக்கைலாயம் இது எங்கே வருது அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா, இப்போ சின்ன வயசுலேருந்தே நீங்கள் ஒரு பெருமாள் பக்தராக இருக்கிறீர்கள், இல்லைன்னா ஒரு பெருமாள் பக்தராக இருக்கிறீர்கள், சிவன் பக்தராக இருக்கிறீர்கள். நீங்கள் அவருக்கு கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணுறீங்க, கிரிவலம் போகிறீங்க, பூஜைகள் செய்கிறீர்கள், பெருமாளுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறீங்க, இப்படி பல்வேறு வீட்டில் பூஜை பண்ணுறீங்க. இப்படி அந்த ஒரு குறிப்பிட்ட தெய்வத்தை நீங்கள் வழிபடும் போது அதை சந்தோஷமாக ஆராதிக்கிறீர்கள். நான் சொல்கிறது எப்படின்னா, பெருமாளை கும்பிடும்போது அழுதுகிட்டே கும்பிடுறதில்ல, வேதனையை கொட்டுறதில்ல, அதை நான் சொல்ல வரல. அந்த வழிபாட்டையே நீங்கள் விரும்பி உற்சாகமாக நீங்கள் பண்ணுறீங்கன்னா அதுவும் உங்களுக்குள்ள ஒரு எனர்ஜி பில்டப் ஆகும். இந்த எனர்ஜி பில்டப் ஆகிறது என்ன ஆகும்னா, நீங்கள் இறந்ததற்கு பிறகு அதுவும் உங்களோட உணர்தலுக்கு வரும். அப்போது நீங்கள் கடவுள் நம்பிக்கையற்றவர்களாக இருக்கிறீர்கள், கடவுள் அப்படிங்கிற கான்செப்டே கண்டுபிடிக்காத ஒரு மனிதனாக இருந்து இறக்கும்போது இந்த சொர்க்கம் நரகம்ன்றது இருக்கும். இப்போ இதோடு இந்த பக்தியும் சேர்வதால், இந்த இறை பக்தியும் சேர்வதால், ஒரு குறிப்பிட்ட தெய்வத்தை நீங்கள் ஆராதனை செய்தும் வழிபாடு செய்வதும் வந்து அதுவும் உங்களோட உணர்தலுக்கு வரும்போது அது உங்களுடைய ஆத்ம சக்தியினுடைய அலைவரிசையை ஒரு குறிப்பிட்ட விதத்தில் அது உயர்த்தும். ஒரு குறிப்பிட்ட விதமான ஒரு ஏகாந்தத்தை நீங்கள் உணர்வீர்கள். ஏன்னா அந்த பக்தி செலுத்தி இருக்கிறீங்க இல்லையா? அப்போ பெருமாள் கோயிலுக்கு நீங்கள் போகிறீங்க, திருப்பதிக்கு 10 வருஷம் போகிறோம் சார், எனக்கு ஒவ்வொரு ஒரு மாதமும் எனக்கு போகிறதுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கும்போது அந்த ஆனந்தத்தை உணர்றீங்க இல்லையா? அந்த ஆனந்தம் என்பது உள்ளுக்குள்ள பில்ட் ஆயிருக்கும். நீங்கள் கும்பிடுற கடவுளை கும்பிடுவது எந்த விதத்திலும் மோசம் போகாது. அப்போது நீங்கள் என்னென்னா, இறந்ததுக்கு பிறகு உங்களோட அலைவரிசை என்பது ஒரு குறிப்பிட்ட விதத்தில் உயர்த்தப்படுகிறது. ஒரு குறிப்பிட்ட ஒரு ரியாலிட்டிலையும் நீங்கள் இருப்பீங்க. நீங்கள் ஒரு குறிப்பிட்ட பரிணாம ஒரு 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 டைமென்ஷன்லேயும் நீங்கள் இருப்பீங்க. அந்த டைமென்ஷனுங்கிறது என்னன்னு சொன்னால், நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபட்டீர்களோ அந்த தெய்வத்தினுடைய பரிணாமத்து, அது சொந்தமான பரிணாமம் அது. இப்போ நீங்கள் கும்பிடக்கூடிய நிறையா தெய்வங்கள் ஆர்கிடைப்ஸ் அப்படின்னு பேர். ஆர்கிடைப்ஸ்னால் என்னன்னா, இந்த பூமின்னு எடுத்துக்கிறீங்கன்னா இந்த பூமிக்கு ஒரு ஒட்டுமொத்த உயிர்னு உண்டு, கலெக்டிவ் கான்ஷியஸ்னஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கலெக்டிவ் கான்ஷியஸ்னுடைய ஒவ்வொரு போர்ஷன்ஸ் தான் நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வங்கள். அப்போது இந்த ஆர்கிடைப்ஸ் அப்படிங்கிறவங்களும் வந்து என்னென்னா, அவங்களும் ஒரு இண்டிபெண்ட் பாடி, அட்டானமஸ், அவங்களுக்கு ஒரு சுய will பவர்னு, ஃப்ரீ வில்னு ஒன்று உண்டு. அவர்களுக்குன்னு ஒரு டைமென்ஷனல் ரியாலிட்டி உண்டு. இப்போ இறந்ததுக்கு பிறகு பெருமாளை நீங்கள் வழிபட்டீர்கள், அதற்குரிய பலாபலனையும் நீங்கள் அதை பெறுவீர்கள், அந்த ஆனந்தத்தை. அவர் எந்த ஃபீல்ட் ஆஃப் கான்ஷியஸ்னஸில் இருக்காரோ அதே மாதிரி ஃபீல்ட் ஆஃப் கான்ஷியஸ்னஸில் உங்களுடைய அலைவரிசையும் உயர்த்தப்பட்டு உங்களுக்கும் அந்த பெருமாளுக்கும் அல்லது உங்களுக்கும் சிவனாருக்கோ நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபட்டீங்களோ அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த ஹார்மோனிக் ரெசனன்ஸுங்கிறது வந்து அப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தை உங்களுக்கு தரும். நீங்கள் வைகுந்தத்தில் இருப்பதைப் போல. இது கதை வடிவில் உங்கள் மனம் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் என்னென்னா, இதுவும் ஒரு விதமான சொர்க்கம்தான்.
இப்போது ஒரு சாதம்னு எடுத்துக்கங்களேன். சாதம்னா தயிர் சாதம் இருக்குது, எலுமிச்சம்பழ சாதம் இருக்குது, புளி சாதம் இருக்குது, தக்காளி சாதம் இருக்குது, இப்படி வெரைட்டியாக நிறையா சாதங்கள் இருக்கு இல்லையா? அப்போது சொர்க்கம் நரகம், சொர்க்கம்ங்கிறது ஒரு சாப்பாடுன்னு எடுத்துட்டிங்கன்னா வைகுண்டம், திருக்கைலாயம், இப்படி நீங்கள் சொல்லக்கூடிய எத்தனையோ வேறு வேறு மதங்களில் சொல்லக்கூடியதெல்லாம் எப்படின்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர்ஸ். அப்போ பெருமாளை நீங்கள் வழிபட்டீர்கள் என்றால் பெருமாளுக்குரிய அந்த ஸ்வர்க்கம்ன்ற ஃப்ளேவரை நீங்கள் அனுபவிக்கிறீர்கள், அதை உணர்கிறீர்கள். இதைத்தான் வந்து வைகுண்டத்தை அடைவதுன்னு சொல்கிறாங்க. வைகுண்டத்தை அடைவதுன்னா பிரயாணம் பண்ணி அடைவதல்ல, நீங்கள் வந்து அதுக்கு வேறு ஒரு இடத்துக்கு சென்று அடைவதல்ல. இது வந்து என்னென்னா உங்களுடைய மனிதன் அப்படின்ற அலைவரிசையிலிருந்து ஆத்மான்ற அலைவரிசைக்கு போவதற்கு முன்பாக நீங்கள் வந்து செய்த நன்மை தீமையை வந்து உணர்தலுக்கு வரும்போது நீங்கள் பெருமாளை வழிபட்டு இருக்கிறீர்கள், அவரை வந்து உளமாற பக்தி செலுத்தியிருக்கிறீர்கள்னா அது அவர் என்ன அலைவரிசையில் இருக்காரோ அந்த அலைவரிசைக்கு கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் சேம் ஒரு ரெசனன்ஸாக உங்களுக்கு அவருக்கு ஒரு வைப்ரேஷன் அலைன்மெண்ட் கிரியேட் பண்ணும். அப்போது என்னென்னா நீங்கள் உருவ வழிபாடு செய்து கொண்டிருக்கக்கூடிய மனிதராக இருந்தீங்கன்னா உருவமற்ற தளத்தில் இருக்கக்கூடிய அந்த தெய்வமானது நீங்களும் அந்த தெய்வத்திற்கு முன்னான ஒரு ஒருங்கிணைவும் அங்கே ஏற்படும். அப்படிங்கும்போது அந்த தெய்வத்தோடு ஐக்கியமானதைப் போல, அந்த தெய்வத்தோடனே அந்த வைகுண்டத்தில் நீங்கள் சென்று விட்டதை போன்ற ஒரு அனுபவம் உங்களுக்கு ஏற்படுது. பட் என்ன இருந்தாலும் இந்த சொர்க்கம் நரகங்கிறது டெம்பரரி தான். மறுபடியும் நீங்கள் என்னென்னா அந்த விழிப்பு நிலை, ஆத்மான்ற விழிப்பு நிலைக்கு செல்கிறீர்கள். இது எப்படின்னு சொன்னால் நல்ல ஒரு பூமிக்கு வந்த ஒரு அனுபவத்துக்காக நீங்கள் வர்றீங்க. நீங்கள் செய்த அந்த பக்தி இதெல்லாம் பூஜைகள்லாம் என்னென்னா உங்களை வந்து ஒரு ராஜா மாதிரி வழி அனுப்பி வைக்குது. புரியுதுங்களா? இதுதான் வந்து இப்போ நீங்கள் வந்து பெருமாளை கும்பிட்றீங்க, ரொம்ப எப்போ பார்த்தாலும் அழுதுட்டு புலம்பிக்கிட்டு ஒரு உற்சாகம் இல்லாமல் எப்போ பார்த்தாலும் சோகமாகவே இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது என்ன பண்ணுன்னா இந்த சோகம், தகிப்பு இதெல்லாம் உங்களுக்குள்ள ஒரு வேதனை உருவாக்கும். நீங்கள் ஆத்மா சாந்தி அடையாமல் கொஞ்சம் தவிக்கக்கூடிய உணர்வும் ஏற்படலாம். வாழ்க்கையில் ரொம்ப தொந்தரவு அனுபவிச்சவங்க, சித்திரவதைகளை அனுபவித்தவர்கள், இதெல்லாம் என்னென்னா வேறு யாரும் தர்றதில்லை, உங்களுக்கு நீங்களே கொடுத்துக்கிறது தான். புருஷன் சரியில்லைன்னு புருஷன்ட்ட 20 வருஷமா அடி வாங்கிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த வேதனைகள்லாம் என்ன ஆகணும், அது பில்டப் ஆகும் உங்களுக்குள்ள. ஆனால் பெருமாள் பக்தராக இருக்கிறீர்கள், உற்சாகமாக சாமி கும்பிட்டது கிடையாதுன்னா இந்த தெய்வம் என்ன செய்யும்னா, நீங்கள் சாந்தி அடைவதற்கு உங்களுக்கு சிரமம் ஏற்படும் பட்சத்தில் நீங்கள் சாந்தி அடைவதற்கு அந்த தெய்வம் வழிவகை செய்யும். உங்களுக்கு இன்பத்தையும் துன்பத்தையும் நீங்கள் தான் உருவாக்குகிறீர்கள். உங்கள் நிஜத்தை கட்டமைக்கும் பிரம்மா நீங்கள். ஆனால் அவங்களுக்கு வழிகாட்டுவாங்க. They will guide you. அப்படிங்கும்போது நீங்கள் உண்மையிலேயே நீங்கள் வைகுண்டம் செல்ல வேண்டும் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு, உங்களுக்கு எது உற்சாகம் தருது, நிறைவை தருது, மகிழ்ச்சியை தருதோ அதில் மட்டும் கவனம் செலுத்திட்டே வாங்க. நீங்கள் கடவுள் நம்பிக்கை அற்றவராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு உண்டான சொர்க்கத்தை நீங்கள் உருவாக்கி கொண்டு தான் இருக்கிறீர்கள். உங்களுக்கு உண்டான நரகத்தை நீங்கள் உருவாக்கி கொண்டு தான் இருக்கிறீர்கள். ஆனால் எந்த தெய்வத்தின் மேல் உங்களுக்கு ஒரு ஈர்ப்பு வருதோ, எந்த தெய்வத்தை வழிபட வேண்டும் உங்களுக்கு உளப்பூர்வமாகவே ஒரு ஆர்வம் வருதோ, மற்றவங்க கன்வின்ஸ் பண்ணி அல்ல, உங்களுக்கே ஒரு ஆர்வம், உங்களுக்கே ஒரு அழைப்பு, உங்களுக்கே அந்த குறிப்பாக வழிநடத்தப்படுதல்ங்கிறது ஒரு தெய்வத்தின் மேல் வருதோ, அந்த தெய்வத்தை வழிபடுங்கன்னு சொல்கிறது காரணம் தான்.
ஏன்னா இது இந்த பரிகாரம் பண்ணால் இது கிடைக்கும்னு நீங்கள் இதில் சுற்றிட்டு இருந்தீங்கன்னா அது வந்து ஒரு ஏகாந்தத்தை கொடுக்காது. அது ஒரு ஏகாந்த, அது ஒரு வழிபாடு தான், நான் இல்லைன்னு நான் மறுக்கல. பட் இருந்தாலும் உங்களுக்கு இயற்கையாகவே ஒரு ஆர்வம் வருது பார்த்தீங்களா, அந்த தெய்வத்தை நீங்கள் வழிபடுங்கள். வராகி மேலே வருதா, பாலதண்டாயுதம் பாலி மேலே வருதா, சிங்கப்பெருமாள் மேலே வருதா, by all means enjoy it. இந்த உருவ வழிபாடு அது சரியில்லை இது சரியில்லைன்னு குழப்பிட்டு இருப்பாங்க இங்கே மனிதர்கள். இது எல்லாம் பூமி ஏற்படுத்தக்கூடிய இரட்டைத்தன்மை தான். நீங்கள் பார்க்கும் அந்த உருவம் உருவமற்றதுன்றது எல்லாமே ஓர் மூலப்பொருளால் ஆனவை மட்டும்தான். அதனால் வந்து the point is you should enjoy the process. பக்திங்கிறது நீங்கள் என்ஜாய் பண்ணுறதுக்கு, புரியுதுங்களா? ஸோ இப்போது சொர்க்கத்தில் இருப்பது, அந்த வைகுந்தத்தில் இருப்பது வந்து எந்த மாதிரி எஃபெக்ட் கொடுக்கும், எப்படி இருக்கும் அது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா அதையும் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம் பூமியில் மனுஷனாக வாழும்போதே. அது எப்படின்னா, இப்போ உதாரணத்திற்கு நீங்கள் திருப்பதி செல்லக்கூடிய மனிதராக இருக்கிறீர்கள். திருமலையை சென்று ஸ்ரீனிவாசனை வந்து நீங்கள் வழிபடுறீங்கன்னு வைங்க. இப்போது கரெக்டாக உள்ளுக்குள்ளே போகும்போது ஒரு 10-15 செகண்ட் தான் அவரை பார்க்குறீங்க. அந்த 10-15 செகண்டை எப்படிப்பட்ட ஒரு ஏகாந்தம் உங்களுக்குள்ளே ஏற்படுது, எப்படிப்பட்ட ஒரு நிறைவு அப்படிங்கிறது ஏற்படுது. அந்த பெருமாளுடைய அந்த தர்ஷன், திவ்ய தரிசனத்தை நீங்கள் பார்க்கும்போது உங்களை நீங்கள் மறக்கிறீங்க இல்லையா? அந்த 10 செகண்ட் உலகமே டார்க்காகி அந்த பெருமாள் மட்டும்தான் உங்களுக்கு முன்னால் நிற்கிறாரு. அப்போ உங்களுக்குள்ள ஒரு ஏகாந்தம் ஏற்படுது இல்லையா? அது ஒரு சாம்பிள். எப்படி இறந்ததற்கு பிறகு அந்த வைகுந்தம் அப்படிங்கிற வந்து ஒரு ஒரு மனச்சூழல் அப்படிங்கிறது உங்களுக்குள்ள ஒரு ஏகாந்தத்தை ஏற்படுத்தும், ஒரு ஆனந்தத்தை ஏற்படுத்தும், ஒரு சச்சிதானந்த நிலையை ஏற்படுத்தும் என்பதற்குண்டான சாம்பிள். அப்போது நீங்கள் வந்து அதனால தான் வந்து என்னென்னா பூலோக வைகுண்டம் அப்படின்னு கூட திருமலை சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன், if I'm not wrong. அப்படிங்கும்போது நீங்கள் கும்பிடுற எஃபெக்ட் தான் வந்து இறந்ததுக்கு பிறகு அது டபுளாக ட்ரிபிளாக வந்து உனக்கு கிடைக்கும் என்பதனுடைய பொருள். புரியுதுங்களா? இது உங்கள் மனம் புரிஞ்சுக்குது. அப்படி பெருமாளை பார்க்குறது அது ஒரு பிலீஃப் சிஸ்டத்தில் கலந்து பண்ணுது. நீங்கள் இறந்ததுக்கு பிறகு பியூராகவே அதை வந்து உணர்வீர்கள். அந்த எந்த பெருமாளை நீங்கள் வேண்டி வழிபட்டு சரணாகதி அடைந்து நீங்கள் பண்ணீங்களோ அந்த பெருமாளினுடைய அந்த அலைன்மெண்ட் அப்படிங்கிறதும் கிடைக்கும். அவர் உருவமற்ற அந்த ஆத்ம சக்தியான அந்த ஸ்ரீனிவாசனையும் நீங்கள் பார்ப்பீர்கள். இப்போ உருவத்தோடு பார்க்குறீங்க, உருவமற்ற அந்த தளத்தில் இருக்கக்கூடிய பெருமாளையும் நீங்கள் தரிசிப்பீர்கள். இல்லைன்னா ஒரு அலைன்மெண்ட் போவீங்க. பட் அகெயின் நீங்கள் ஒரு ஆன்மா, உங்கள் அந்த நான் அப்படின்ற உணர்வு எப்பவுமே இருக்கும். உங்களுடைய நான் அப்படின்றதனுடைய உச்சம் தான் இறைவன். அதுதான் முக்தின்னு பேர். உங்களுக்குள்ளேயே அனைத்தும் நிகழ்கிறது அப்படின்னு சொல்லி. அப்படிங்கும்போது அந்த லெவல்ல இருந்து பார்க்கும்போது you are the ultimate. அப்போது நீங்கள் வைகுண்டம் செல்ல வேண்டும்னு சொன்னால் ஃபஸ்ட்டு சரணாகதி அப்படிங்கிறது என்னென்னா, உங்கள் ஆர்வம் உற்சாகம் எது, எந்த தெய்வத்தை நீங்கள் வழிபட வேண்டும், எந்த தெய்வத்தை வழிபடலாம் உங்களுக்கு ஒரு ஆர்வம் உற்சாகம் வருதோ அதிலிடம் செல்லுங்கள். உங்கள் ஆர்வத்திற்கும் உற்சாகத்திற்கும் செயல் வடிவம் கொடுங்க. பிடிச்ச வாழ்க்கை வாழுங்க, பிடிச்ச விஷயத்தை செய்யுங்க. உங்களுக்கு மனிதர்களால் நிம்மதி வருதுன்னா அது கண்டிப்பாக வராது. ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையால் நிம்மதி வேணும்னா அது வராது. அது வந்தால் வரும், வராட்டி போகும். மாற்ற ஏற்ற இறக்கங்களோடு இருக்கும். கன்சிஸ்டண்ட்டாக உங்களுக்குள்ள மகிழ்ச்சியை உருவாக்கி கொண்டே இருங்கள். உங்களுக்கு உண்டான சொர்க்கத்தை இப்போவே பில்ட் பண்ணுங்க நீங்கள். புரியுதுங்களா? இந்த பக்தி மார்க்கம், இந்த புராண கதைகள், இது எல்லாமே வேணும்னா பில்டிங் பிளாக்ஸ், உங்களோட சொர்க்கத்தை உருவாக்கும் செங்கல் ஜல்லி மண் மாதிரி. புரியுதுங்களா? சம்டைம்ஸ் வந்து நீங்கள் கும்பிடக்கூடிய தெய்வத்திற்கு வந்து புராண கதைகள் சொல்லியிருப்பாங்க. அது கேட்குறதுக்கே உங்களுக்கு வந்து லாஜிக்கலாக புரியலனா கூட பரவாயில்ல, அதை நீங்கள் லாஜிக்கலாக நம்பணுங்கிற அவசியம் இல்லை. அதை என்ஜாய் பண்ணிடுங்க. லாஜிக்கலாக அதுக்கு ஆன்சர் வேணும்னா அதுக்கு தேடி கண்டுபிடிக்கலாம். அது தேடல் உடையவராக நீங்கள் மாறலாம். பட் இது எல்லாமே என்னென்னு சொன்னால் உங்களுக்குள் ஒரு நல்ல அகச்சூழலை உருவாக்கும் கருவிகளாக மட்டும் பாருங்கள். இப்போ நீங்கள் வந்து முருகரை கும்பிட்டீங்கன்னு சொன்னாலும் அதற்கேற்ற ஒரு நிஜம், முருகர் இருக்கக்கூடிய ஆர்கிடைப்பல் ஃபீல்ட் ஆஃப் கான்ஷியஸ்னஸ் எதுவோ அதற்கேற்ற ஒரு வைப்ரேஷனல் ஃப்ரீக்குவன்சியில் நீங்கள் உங்களுடைய அலைவரிசை என்பது உயரும். அந்த ஒரு ஏகாந்தத்தை அனுபவிப்பீர்கள். இது ஒரு தக்காளி சாதம் மாதிரி, பிள்ளையார் கும்பிடுறது எலுமிச்சம்பழ சாதம் மாதிரி. அது மாதிரி சொர்க்கத்தில் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் சொர்க்கம் இது. ஆனால் இதையும் நீங்கள் கடந்து விடுவீர்கள். புரியுதுங்களா? அப்போது நீங்கள் ஒரு ஓட்டத்திலேயே இருக்க வேண்டும். பிடிச்ச விஷயங்களை மட்டுமே செய்யுங்க. சொர்க்கம் என்பது அற்புதமாக உங்களுக்குள் உங்களால் கட்டமைக்கப்படும். இதில் உங்களுக்கு இப்போ புரியுதுங்களா? சொர்க்கம் நரகம்னா என்ன, இறந்தவங்க எப்படி சொர்க்கத்தை அடைகிறாங்க, எப்படி வைகுந்தத்தை அடைகிறார்கள், நரகத்தை அடைகிறார்கள். நீங்கள் நரகத்தை அடைஞ்சீங்கனாலும் பக்திமானாக இருந்தால் அந்த தெய்வம் என்பது உங்களுடைய ஆத்மா சாந்தி அடைவதற்கு உதவும். நீங்கள் தப்பு பண்ணியிருக்கீங்கன்னா அந்த பாவமெல்லாம் கரைச்சு அப்படிங்கிறது வந்து மனிதர்கள் உண்டாக்கக்கூடியது. பட் இருந்தாலும் உங்களோட எனர்ஜி ஒரு ஆத்மாவை நீங்களே அதை வந்து சமன் செய்து விடுவீர்கள். மீண்டும் பிறந்து சமன் செய்யலாம், பிறக்காமல் மற்ற எக்ஸ்ப்ளோரேஷன்ஸ் மூலமாகவும் நீங்கள் அதை சமன் செய்யலாம். அந்த தெய்வங்கள் என்பது உதவும். சரிங்களா? இதில் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த சேனலை தொடர்ந்து பார்த்து வரும் நேயராக இருக்கின்றீர்கள். உங்களுக்குள்ள நிறைய மாற்றம் என்பது நிகழ்ந்து இருக்கின்றது, நிறைய புரிதல்கள் வந்திருக்கு, நிறைய கிளாரிட்டி வந்திருக்கு, என் வாழ்க்கையில் நிறைய சேஞ்சஸ் வந்திருக்குங்கிறது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இந்த சேனலுடைய வளர்ச்சி என்பது அத்தியாவசியம். இது மற்ற மக்களையும் சென்றடைய வேண்டும்னு உங்களோட உள் உணர்வு சொல்லும் பட்சத்தில் இந்த சேனலுடைய வளர்ச்சிக்கு நீங்கள் கான்ட்ரிபியூட் பண்ணலாம். மேலே இருக்கிறது என்னுடைய ஜிபே நம்பர், இல்லைன்னா கீழே தெளிவின் வழிக்கு பக்கத்தில் ஜாயின் ஒரு பட்டன் இருக்கும், கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணலாம். நீங்கள் தானமாக தர வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய மாற்றத்திலிருந்தே தாருங்கள். அந்த மாற்றத்திலிருந்து வரும் பொருள் தான் வந்து உங்களுக்கும் நல்லது, எனக்கும் நல்லது. புரியுதுங்களா? அதுதான் நான் ஒரு முழு நேர ஆன்மீகவாதியாக வேணுமா வேண்டாமான்ற அது ஒரு வழிகாட்டுதலை அது தரும். அப்படிங்கிறதுனால லிசன் டு your intuition. சரிங்களா? உங்களுடைய ஆன்மீகம் சம்பந்தமான எந்த கேள்வியாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். பர்சனல் வாழ்க்கை சம்பந்தமான கேள்விகள், ஆலோசனைகள், எனக்கு நிறைய தெளிவு விதை வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு கட்டணம் செலுத்தி கவுன்சிலிங் புக் பண்ணிக்கோங்க. கவுன்சிலிங் என்பது ஃபோன் மூலமாக என் வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க. கால் செய்வதை தவிர்க்கவும். உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you very much for your time.